Welcome to Maithili Recipes. இன்றைக்கி நம்ம கோதுமை சம்பா ரவை வச்சு நல்லா அருமையான டேஸ்ட்டில் கோதுமை சம்பா ரவை உப்புமா தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் எப்பவும் உப்புமா செய்கிற மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செய்து பாருங்கள். எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி கார சட்னியோடு வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சிக்கப் வச்சுட்டு அதில் 2 வரமிளகா, அது கூடவே அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அதை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு இது கூட சேர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த ஊற வச்சுருந்த பருப்பை மட்டும் சேர்த்துக்கோங்க, தண்ணி சேர்க்காம. இதையுமே பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா மைய வைக்கக்கூடாது, கரகரப்பாக மைய வச்சு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கரகரப்பாக மைய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் மெஷரிங் கப்பால் 1 கப் அளவுக்கு சம்பா ரவை கோதுமை ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரிஞ்சிடாமல் நல்லா வறுபட்டு வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா நிறம் மாதிரி வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு மறுபடியும் அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம் பருப்பு 2 ஸ்பூன் சேர்க்கும்போது வாயில் கடிபடும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். வேண்டாம்னா நீங்கள் 1 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம் பருப்பு நல்லா செவந்து வந்த பிறகு இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வாசனைக்காக, அது கூடவே ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணியிருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சியுமே பொடியை கட் பண்ணியிருக்கேன். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் நாம் ஏற்கனவே கரகரப்பாக பொடிச்சு வச்சுருந்தோம் அந்த பருப்பு மிளகாய், அதை சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. நம்ம வதக்கெல்லாம் வேணும்னு அவசியம் இல்லை, கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இது கூடவே 1/4 கப் துருவுன தேங்காய், இது தேங்காவை நீங்கள் பல்லு பல்லாக பண்ணி போட்டுக்கிட்டாலும் போட்டுக்கலாம். துருவும் போது நமக்கு எல்லாத்துலேயுமே ஒன்றா சேர்ந்து கிடச்சி வரும். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இந்த கப்பால் தான் 1 கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்துருக்கோம். அதுக்கு 3 கப் தண்ணி சேர்த்தோம்னா தான் கோதுமை ரவை நல்லா வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா அந்த ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற அந்த சம்பா ரவையை ஒரு கையால் போட்டுக்கிட்டே கலந்து விடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி விடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கோதுமை ரவை வேகிறதுக்கு டைம் எடுக்கும். நல்லா வெந்து வரும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ மூடி வச்சுருந்து ஒரு 10 நிமிஷம் ஆகுது. உங்களுக்கு பார்க்கும்போது தண்ணி நல்லா வற்றிட்டு வந்திருக்கு பாருங்கள். ஆனாலுமே இன்னும் கொஞ்சம் நமக்கு தண்ணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இப்போ இதுக்கப்புறம் மூடாமல் ஓப்பன் பண்ணிவிட்டு சிம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா மறுபடி கலந்து விடுங்க. நம்ம மூடி போட்டே வேகக்கூடாது. இடையா அப்பப்போ எடுத்து கலந்து விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷம் கிட்ட ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக பொடியை நறுக்குன்னு மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா பாருங்கள், சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. நமக்கு நல்ல டேஸ்ட்டான ஹெல்த்தியான கோதுமை ரவா உப்புமா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மைதிலி ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.